என் வண்டிக்கு கெவுனு பழசாகி போச்சு, புது கெவுனு நம்ம தாங்க.
நீ செலிபிரிட்டி ஆயிட்டியோ? செலிபிரிட்டி நீ, உன் செலிபிரிட்டி நீ.
என்ன நம்ம தான் வண்டி ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுவாங்கல்ல, நம்ம வண்டி வந்து அந்த மாதிரி ஆடணும் ஆட.
சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ.
அவர் தலையில என்ன ப்ராப்ளம்?
அவர் தலையில வந்துங்க, ஐயோ சின்ன பிள்ளைல இருந்து தலை நிக்காதுங்க, அதான் ப்ராப்ளம்.
அப்படி என்ன வியாதி?
ஐயோ
மலைதம் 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 சிவ சிவ சம்போ.
வணக்கம். சென்னையில் வடபழனி டு மெரினா பீச் போகிறக்கு பைக்கில் வழி எது?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நிறைய வழி இருக்குது. ஸ்ட்ரெயிட் ரூட் ஃபஸ்ட் சொல்லிடலாம். Kodambakkam, Nungambakkam, Chemmani bridge left.
Hi friends, அல்பர சோட்டிங் friends. உங்களை அந்த பதிவு யாருக்கு ஃப்ரெண்ட்ஸ் தப்பு தப்பா பண்ண மாட்டேன் பாருங்க. உங்களை பொட்டை உனக்கு தான் அந்த பதிவு.
யார் இவனா?
பனைமரத்துல இருக்குது நுங்கு, உம்மால நீ தூக்கு போட்டு தொங்கு.
நீங்களா யாருடா?
யாரிடம் தூது சொல்லுவது என்று நான் உன்னை சேருவது.
அப்பவும் அதே கெத்து, இப்பவும் அதான். நான் ஓட்டு மேல இப்படியே போனாலும்
தூக்குதா தூக்குதுன்னா சொல்லுதே.
பேண்டுங்கிறது போட்டுக்கிற சொக்காயில இல்லடா.
சொன்ன உன்னால வண்டி வாங்க முடியாதுன்னு சொன்னியா? இது என்ன நினைச்ச ஃப்ரெண்டு பிளஸ் சார்?
என்னால முடியலடா.
என்னோட வண்டி, அந்த வண்டி பல்சரை கொடுத்துட்டேன்டா. இதான்டா என் வண்டி.
என் பேரு மீனா குமாரி, என் ஊரு கன்னியாகுமரி.
என்ன என்ன எழவிய
செய்லாமா செம்ம கச்சேரி மாமாய், பொல்லாமா குதிரை சவாரி.
என்னை வரவேற்கணும் சரி, என்னை எதிர்க்கிறவனும் சரி.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
என்றும் உங்களுடன் உங்கள் ராகுல் என்னை வரவேற்கும்.
என்னது லேடிஸ் மேட்டரா?
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அட நம்பியா?
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும்.
ஏல ஏ ஆதி, ஏ ஆதி இடி விடுவான். ஏ ஆதி, ஏல வேலைக்கும் போக மாட்டேக்கா வெட்டிக்கும் போக மாட்டேக்கா ஒரே.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
வண்டி எடுத்துட்டு சுத்துறியே. ஏ இடி விழுவான். ஒரே இந்த வண்டி எடுத்துட்டு இந்த கடற்கரையில தான் அலையான்.
டேய், என்னடா சொன்ன? உதயா உதயா உதயா.
சார் ஒரு கேன.
இப்ப எங்க இருக்க சொல்லுடா உதயா. எப்ப பார்த்தாலும் பொண்ணுகிட்டயே பேசுறியே.
வணக்கண்டா புள்ள. இன்னைக்கு நம்ம மக்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. அந்த ஆஃபர் என்னன்னா ஒரு அடிபொலி ஆஃபர். உங்களுக்காக குழி வெட்டுற வேலை எங்களுக்கு கொடுத்தா போதும், உங்களுக்காக இந்த மாதிரி அழகான குழிகளை வெட்டி தந்துருவோம். உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்கு. சீக்கிரமா.